மேம் வணக்கம். நம்ம கம்பெனி நேம்,
வணக்கம் மேம், பெஸ்ட் பை மேம்.
எங்க லொகேஷன்?
உக்கடம் வந்தீங்கன்னா ஆத்துப்பாலத்துலேருந்து ஒன் கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா ஆத்துப்பாலம் பொள்ளாச்சி ரோட்டில் பத்தாவது கடை நம்ம ஷாப் நேம். நம்ம ஷாப் நேம் வந்து பெஸ்ட் பை மேம்.
எல்லாமே used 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 fridge, washing machine, light used தான் இருக்கும்.
ஆமாம் மேம், யூஸ்டு தான் ma'am, less use தான் மேம், லைட் யூஸ் தான் மேம். உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம் மேம்.
சரிங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்? ஃப்ரிட்ஜ் என்ன ரேஞ்சஸ்ல இருந்து இருக்குங்க?
இது வந்து ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் இருக்குது மேம்.
சரிங்க.
எயிட் தௌசண்ட், இது சிக்ஸ் தௌசண்ட் வரும், இது சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஃப்ளவர் மாடல் எடுத்திங்கன்னா செவன் தௌசண்ட் வரும், செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், எயிட் தௌசண்ட் வரும் மேம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜஸ் நீட்டாக இருக்கும், கலெக்ஷன் சூப்பராக இருக்கும், உங்களுக்கு குட்டாக இருக்கும். இதில் தான் இருக்குது பாருங்கள். கூலிங் சிக்.
ஓ, ரன்னிங்லேயே இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த பட்டன் எல்லாமே மாற்றி கொடுத்துரும்.
எல்லாமே மாற்றி கொடுத்துருவோம் நாங்கள், புதுசாக மாற்றி கொடுத்துருவோம்.
சரிங்க.
உங்களை மாற்றி கொடுத்து செக் பண்ணி தான் உங்களுக்கு கஸ்டமருக்கு அனுப்புவோம். கட் ஆஃப் ஆகுதான்னு பார்த்து தான் செக் கஸ்டமருக்கு அனுப்புவோம். சிக்ஸ் மந்த் ஃபுல் வாரண்டியும் நாங்கள் கொடுத்துருவோம்.
Okay, on site warranty.
on side warranty கொடுத்துருவோம்.
Okay, super சூப்பராக இருக்கு.
ஆமாம் மேம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, கலெக்ஷன்ஸ் நீட்டாக இருக்கும்.
சரிங்க. நெக்ஸ்ட்டுங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ் ஃபைவ் தான் வரும் உங்களுக்கு, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருக்கும்.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான். ஒரு ஷாப்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா தள்ளுவண்டி கடை அவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மளிகை கடை வச்சிருக்கவங்க அதெல்லாம் இது வாங்கிக்கலாம்.
நல்லா இருக்கும் மேம். ஆமாம் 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 மேம்.
இப்போ வீட்டு யூஸ்க்கே வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. என்ன இது வந்து ஷோரூம்ல போய் எடுத்தா ரொம்ப ரேட் அதிகம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ரேட் ஜாஸ்தியாக வரும் உங்களுக்கு. நாங்கள் வந்து கம்மி ரேட்டில் பண்ணித்தரோம் உங்களுக்கு.
ஓகேங்க.
இதெல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாடல் கண்டிப்பாக செவன் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வந்துடும். ஆனால் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, லுக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துலேருந்தே நம்ம ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
எட்டாயிரத்துக்கு கொடுக்குறீங்களா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு?
ஆமாம் மேம், எட்டாயிரத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள். அது சிக்ஸ் மந்த் வாரண்டியோடு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம், ஆன்சைட் வாரண்டியோடு கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள்.
சரிங்க சரிங்க.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் வரும் உங்களுக்கு.
ஓ, நல்லா இருக்கு ஃப்ரிட்ஜ் பாருங்க, கண்டிஷன் சூப்பரா இருக்கு.
இவ்வளோ பெரிய மாடலே உங்களுக்கு பன்னெண்டாயிரத்து தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
பன்னெண்டாயிரம் தான். இதெல்லாம் போய் வெளியே வாங்கினா ஒரு முப்பதாயிரமே வரும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக வரும் மேம்.
பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் தான் மேம் இன்வெர்டர் மாடல்.
இன்வெர்டர் மாடலே, உங்களுக்கு இன்வெர்டர் மாடலே பாருங்க பதிமூணாயிரம் தான்.
ஆமாம் ஆமாம். உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் washing machine நாலாயிரத்தி ஐநூறுவாலேருந்து கொடுத்துருக்கோம். டாப் லோட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ்லேருந்து கொடுத்துருக்கோம். Six five seven seven five eight அந்த ரேஞ்ச் வரைக்கும் கொடுத்துருக்கோம். Six month full warranty, onsite warranty நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்ருவோம்.